Welcome to M S today lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கெஸ்ஸிங் பார்த்தலாம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். அதற்கு முன்னாடி பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட நிர்மல் கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது. சரி நண்பர், முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது முந்நூற்றி எண்பத்தி ஒன்பதுக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா பதினெட்டு நாற்பத்தி நான்கு எட்நூற்றி நாற்பத்தி நான்கு. நண்பர்களே, நம்ம சேனலை பாருங்கள், பிசி மட்டும் டபுள்ஸ் வரும்னு எய்ம் பண்ணியிருந்தோம். ஆனால் ஐம்பத்தி அஞ்சுன்னு கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் ஒரு நம்பரில் போயிடுச்சு. பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலுன்னு கொடுத்துருந்தோம்னா சூப்பராக ஒரு வின்னிங் தான். ஆனால் டபுள்ஸ் வரும்னு எய்ம் பண்ணியிருந்தோம். ஆனால் ஐம்பத்தி அஞ்சு கொடுத்துருந்தோம். ஆனால் மிஸ் ஆகிடுச்சு நண்பா. நானூற்றி நாலுன்னு கொடுத்துருந்தோம். ஜஸ்ட்டு எட்நூற்றி நாற்பத்தி நாலு கொடுத்துருந்தா வின்னிங் கொடுத்துருக்கலாம். ஆனால் டபுள்ஸ் எடுத்திருந்தோம் நாற்பத்தி நா நாலு. ஆனால் ஏசியில் பாஸ் ஆகிருக்கு, ஏசியில் பாஸ் ஆகிருக்கு. ஆனால் வின்னிங் நம்பர் பார்த்திங்கன்னா பிசியில் தான் வின்னிங் நம்பர். நம்மளது பார்த்திங்கன்னா ஏசியில் கொடுத்துட்டோம். சரி நண்பா, இன்றைக்கு வெற்றி என்பது எதுவும் இல்லை. சரி நாளைக்கு பார்க்கலாம். இருபதாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்துடலாம். பத்தொன்பதாம் தேதிக்கான வின்னிங் நம்பர் பார்த்திங்கன்னா பதி பதினெட்டு நாற்பத்தி நாலு எட்நூற்றி நாற்பத்தி நாலு. இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட Karunya Karunya ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி அறுபத்தி மூணு. ஆறுநூற்றி அறுபத்தி மூணுக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் எம்எஸ் டுடே லாட்ரியில். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் A board, B board, C board, A B C. A board பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் ரெண்டு அஞ்சு. ஏ போர்டில் ரெண்டு அஞ்சு. பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு.
சி போர்டு பார்த்தீங்கன்னா நாலு ஆறு. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏபிசி ஏ போர்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சு, பி போர்டில் ஆறு ஏழு, சி போர்டில் நாலு ஆறு. சரி, அடுத்தது ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம் நண்பா. ஏபி போர்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு ஐம்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி ரெண்டு. ஏபியில் முப்பத்தி ஆறு ஐம்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி ரெண்டு. அடுத்து பிசி போர்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு அறுபத்தி ஆறு தொண்ணூற்றி ஒன்பது. ஏசியில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது முப்பத்தி நாலு ஐம்பத்தி ரெண்டு. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. ஏபியில் முப்பத்தி ஆறு ஐம்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி ரெண்டு, பிசியில் இருபத்தி ரெண்டு அறுபத்தி ஆறு தொண்ணூற்றி ஒன்பது, ஏசியில் இருபத்தி ஒன்பது முப்பத்தி நாலு ஐம்பத்தி ரெண்டு. அடுத்தது ஆல்பம் நம்பர் பார்த்தரலாம். நண்பர்களே, நம்ம சேனலை பொறுத்த மட்டும் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்டுருக்குறோம். ஆல்பம் பொறுத்த மட்டும் நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் வின்னிங் நம்பரை மட்டுமே நம்ம வந்துட்டுருக்கு. அந்த வகையில் தான் சூப்பராக கெஸ் பண்ணி கொடுத்துட்டுருக்குறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சூப்பராக ஒரு முழு வெற்றி எடுக்கலாம் நண்பா. நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரி, ஆல்பம் நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு. ஆல்பம் நம்பர் பார்த்தீங்கன்னா இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஆல்பம் நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு. சப்போர்ட்டுக்கு அஞ்சு ஏழு. சப்போர்ட் நம்பராக அஞ்சு ஏழு எடுத்துக்கோங்க நண்பா. அடுத்தது பாக்ஸ் நம்பர் பார்த்தலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு, ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி அஞ்சு, நானூற்றி இருபத்தி அஞ்சு, இரநூத்தி ஐம்பத்தி நாலு, இரநூத்தி ஐம்பத்தி நான்கு. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு, நானூற்றி இருபத்தி அஞ்சு, இரநூத்தி ஐம்பத்தி நான்கு. அடுத்தது த்ரீ டிஜிட்டில் பார்த்தோம் நண்பா. த்ரீ டிஜிட்டில் ஏ B C A B C board three digit பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதிக்கான கெஸ்ஸிங் நண்பா. நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில் எழுநூற்றி பதினெட்டு த்ரீ டிஜிட்டில் எழுநூற்றி பதினெட்டு நூற்றி முப்பது ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு எழுநூற்றி பதினெட்டு நூற்றி முப்பது ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு. அடுத்து பார்த்திங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது முந்நூற்றி இருபத்தி ஆறு எழுநூற்றி எண்பத்தி நாலு இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது முந்நூற்றி இருபத்தி ஆறு எழுநூற்றி எண்பத்தி நாலு. அடுத்தது பார்த்திங்கன்னா அறுநூற்றி எழுபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு நூற்றி அறுபத்தி ஏழு ஐநூற்றி இருபத்தி நான்கு. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் ஏபிசி போர்டு இருபதாம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்த்திங்கன்னா எழுநூற்றி பதினெட்டு நூற்றி முப்பது ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது முந்நூற்றி இருபத்தி ஆறு எழுநூற்றி எண்பத்தி நான்கு அறுநூற்றி எழுபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு நூற்றி அறுபத்தி ஏழு ஐநூற்றி இருபத்தி நான்கு. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்கள் நண்பா. கண்டிப்பாக சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை எடுக்கலாம். அந்த வகையில் தான் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட்டில் டி போர்டு நம்பர் கெஸ் பண்ணி கொடுக்கணும் நண்பா. நண்பர்களே, டி போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா நாலு நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பர் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா A board, B board, C board, ஏபிசியில் D board number பார்த்தீங்கன்னா ஒன்பது. இருபதாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் ஒன்பது கெஸ் பண்ணி கொடுக்குறோம் நண்பா. சூப்பராக ஒரு கெஸ் பண்ணி வைங்க, வெற்றி பெறுங்கள் நண்பர்களே. இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட காருண்யா ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி அறுபத்தி மூணுக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ கொடுத்து விட்ருக்குறோம். நாளை வெற்றி நம் கையில், கண்டிப்பாக முழு வெற்றி உண்டு நண்பா. வாழ்த்துக்கள். இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள் நண்பா.